வணக்கம். தமிழன் செய்திகள். ஜெயங்கொண்டம் அரசு மேல்நிலைப் பள்ளி முன்பு முகாம் அலுவலரை மாற்றக்கோரி விடைத்தாள் திருத்தம் ஆசிரியர்கள் பணியை புறக்கணித்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் உதவி தொடக்க கல்வி அலுவலராக பணியாற்றும் கௌசர் என்பவரும் முகாம் அலுவலராக பொறுப்பேற்று பணியாற்றி வருகிறார். இதனிடையே இவர் விடைத்தாள் திருத்தம் ஆசிரியர்களை மரியாதை குறைவாக நடத்தி மன உளைச்சலை ஏற்படுத்ததாகவும் மேலும் அரியலூர் மாவட்டத்தை தரக்குறைவாக பேசியதாகவும் கூறப்படுகிறது. இதில் அதிருப்தியடைந்த விடைத்தாள் திருத்தம் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணியை புறக்கணித்து ஜெயங்கொண்டம் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகம் முன்பு உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் மற்றும் மரகதம் குமரவேல் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் ஆறுமுகம் தலைமையில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் ஏற்பாட்டில் மதுராந்தகம் தேரடி அருகே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்சித் தொண்டர்கள் கையில் பதாகைகளை ஏந்தியவாறு அமைச்சர் பொன்முடி பதவி விலக வேண்டும் என கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அச்சரப்பாக்கம் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன், ரங்கராஜன், மின்னல் சித்தாமூர் ஊராட்சி கழக செயலாளர் பாரதிராஜா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சென்னை புளியந்தோப்பு பார்த்தசாரதி தெருவில் மக்களின் முதல்வர் மனிதநேய விழா நடைபெற்றது. சென்னை புளியந்தோப்பு பார்த்தசாரதி தெருவில் மக்களின் முதல்வர் மனிதநேய விழா நடைபெற்றது. இதில் ராஜ் முகமது மாவட்ட அமைப்பாளர் சென்னை கிழக்கு மாவட்ட நெசவாளர் அணி அவர்கள் தலைமையில் மாண்புமிகு அமைச்சர் பி கே சேகர் பாபு, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் சிறப்பு பேச்சாளர்களாக திருநாஞ்சில் சம்பத், திராவிட போர் முரசாம் திருவிடுதலை ராஜேந்திரன், திராவிட விடுதலை கழக பொதுச் செயலாளர் திரு குமரி பிரபாகரன் மற்றும் முனைவர் ஆதரா முல்லை அவர்கள் சிறப்பு உரையாற்றினார். திருமலையில் பக்தர்களை பாதுகாப்பது குறித்த மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. திருமலையில் ஏழுமலையானை தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் வரக்கூடிய நிலையில் இங்கு பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தினால் அவர்களிடமிருந்து பக்தர்களை பாதுகாப்பது குறித்து பாதுகாப்பு படையினர்களால் மாதிரி ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் கூடுதல் எஸ்பி ராமகிருஷ்ணா, டிஎஸ்பி விஜயசேகர் தலைமையில் லவாட்சி சந்திப்பு அருகில் உள்ள சுதர்சன் சத்திரத்தில் திடீரென பயங்கரவாதிகள் நுழைந்து பக்தர்களை சிறைப்பிடித்ததால் அவர்களை மீட்பது, பயங்கரவாதிகளை போலீஸ் நாய் கொண்டு தாக்கி பிடிப்பது போன்று செயல் விளக்கம் செய்யப்பட்டன. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் உள்ள மிக சிறப்பு வாய்ந்த புனித பாத்திமா அன்னை கிறிஸ்தவ ஆலயத்தில் போப் ஆண்டவருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜெயங்கொண்டம் அண்ணா சிலைக்கு முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்குத்தந்தை ஜான் கென்னடி தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மெழுகுவர்த்தி கைகளில் ஏந்தி மௌன அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. மேலும் ஜெயங்கொண்டம் அண்ணா சிலையில் மேலும் ஜெயங்கொண்டம் அண்ணா சிலையில் இருந்து துவங்கிய மௌன அஞ்சலி ஊர்வலத்தில் பாதிரியார்கள், கன்னியாஸ்திரி, கத்தோலிக்க கிறித்தவர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌனமாக அமைதி ஊர்வலமாக சென்றனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்த மாதாந்திர ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு மற்றும் சாலை பாதுகாப்பு குறித்த ஓய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷா பசேரா முன்னிலையிலும் ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் பதினெட்டு வயது நிரம்பாத சிறுவர்கள் வாகனம் ஓட்டினால் அவர்களது பெற்றோர்களுக்கு உரிய அபராதத்தையும் தண்டனையும் கடுமையாக்க வேண்டும் என உத்தரவிட்டார். தென்காசி பள்ளிகளுக்கு இடையில் நடைபெற்ற நோபல் உலக சாதனை போட்டிகள் வண்டர் சிபிஎஸ்இ பள்ளியில் வைத்து நடைபெற்றது. தென்காசி பள்ளிகளுக்கு இடையில் நடைபெற்ற நோபல் உலக சாதனை போட்டிகள் வண்டர் சிபிஎஸ்இ பள்ளியில் வைத்து நடைபெற்றது. இதில் ஹரிணி, சபரி, சபரிஸ்ரீ, அல்வந்தா பாலா, சுகஸ்ரீ, அஸ்வத், அர்ச்சனா, ஆஷாஷ், பாலகணபதி மற்றும் சுகன் ஆகியோர் உலக சாதனை படைத்தனர். மேலும் இதில் போட்டியை துவக்கி வைத்து தமிழ்நாடு யோகா கூட்டமைப்பு மாவட்ட செயலாளர், இந்தியன் யோகாசன விளையாட்டு கூட்டமைப்பு அரசு அங்கீகாரம் பெற்ற ஆயுஷ் அமைச்சகம் தேசிய வாரிய உறுப்பினர் ஜெயச்சந்திரன் மற்றும் துணை செயலாளர் தமிம் அன்சாரி, நோபல் உலக சாதனை சிஇஓ டாக்டர் மற்றும் தமிழ்நாடு யோகா கூட்டமைப்பு மாநில செயலாளர் ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் தாளாமுத்து நகர் வட்டார வியாபாரிகள் நலசங்கம் சார்பில் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா சார்பாக மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. தூத்துக்குடி அருகில் உள்ள தாளாமுத்து நகர் வட்டார வியாபாரிகள் நலசங்கம் சார்பில் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் வியாபாரிகள் சங்க ஆண்டு விழாவிற்கு தலைவர் முத்துக்கனி, செயலாளர் கிராஸ், பொருளாளர் அந்தோணி சவுந்தரராஜ் ஆகியோர் தலைமையில் அந்தோணி மிக்கல், சந்திரசேகர், ஜான்சன் குணா பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருப்பூர் பெருமாநல்லூரில் கணக்கம்பாளையம் தனியார் நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சி மாநில பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். திருப்பூர் பெருமாநல்லூரில் ராமசீனிவாசன் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் கொடுத்து இருந்தவர்களுக்காக மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்றும் திருமாவளவன் கூறியிருந்தார். பிரதமரை பற்றியோ அமித்ஷாவை பற்றியோ பேசுவதற்கு தகுதி உள்ளது என்றும் திருமாவளவன் செய்வது கள்ளச்சாராயத்திற்கு பதிலாக கள்ளமௌனமா, காஷ்மீரில் அமைதி இரு திரும்பிவிட்டதால் இந்த கோர தாண்டவம் என்று நடைபெற்று இருக்கிறது என்று கூறினார். கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி சார்பில் புகார் மனு கொடுக்கப்பட்டது. கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி சார்பில் புகார் மனு கொடுக்கப்பட்டது. அந்த புகார் மனுவில் காஷ்மீரில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்த கம்யூனிஸ்ட் கட்சியின் சுந்தரவள்ளி இராணுவத்தினர் குறித்து அவதூறு ஏற்படுத்தும் விதமாக இந்திய இராணுவத்தை பற்றியும் பாஜக கட்சியை பற்றியும் இந்து சமுதாயத்தை பற்றியும் அவதூறான கருத்துக்களை பதிவிட்டதற்கு கண்டனம் தெரிவிப்பதோடு அவரது கருத்தை திரும்பப் பெற வலியுறுத்தியும் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
கோவையில் சிவானந்தபுரம் சங்கரா கண் மருத்துவமனையில் நவீன லாசிக் லேசர் மையத்தை கலெக்டர் பவன்குமார் திறந்து வைத்தார். கோவை சிவானந்தபுரத்தில் உள்ள சங்கரா கண் மருத்துவமனையில் நவீன லாசிக் லேசர் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை கோவை மாவட்ட கலெக்டர் பவன்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பேசினார். விழாவில் சங்கரா கண் மருத்துவ அறக்கட்டளை இந்திய நிறுவனரும் நிர்வாக அறங்காவலருமான டாக்டர் ஆர் வி ரமணி தலைமை தாங்கி பேசும்போது, மே மாதம் சங்கரா கண் அறக்கட்டளை நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது என்றும், மேலும் வானவில் திட்டத்தின் மூலம் அடுத்த ஆண்டுக்குள் இந்த அறக்கட்டளை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி மாணவர்களின் கண் பார்வையை இலவசமாக பரிசோதித்து தேவைப்படும் மாணவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் பெஹல்காம் பகுதியில் தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்தியர்களுக்கு இந்து முன்னணி சார்பாக மோட்சம் தீபம் ஏற்றி இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. தேனி தெற்கு மாவட்ட இந்து முன்னணி சார்பாக தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டு உயிரிழந்த நபர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றி மலர்தூவி இரங்கலை தெரிவித்தனர். இதில் தேனி தெற்கு மாவட்ட இந்து முன்னணியினர் கூடலூர் நகர செயலாளர் ஜெகன் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். திருப்பூர் திருமுருகன் பூண்டியில் திமுக நகர்மன்ற தலைவர் குமார் முன்னிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களை திமுக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். திருப்பூர் திருமுருகன் பூண்டியில் திமுக கட்சி அலுவலகத்தில் அதிமுக கட்சியை சேர்ந்த பெண்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கட்சியில் இருந்து விலகி திமுக நகர்மன்ற செயலாளர் மூர்த்தி முன்னிலையில் இணைத்துக் கொண்டனர். இதில் நகர்மன்ற உறுப்பினர் நகர துணை செயலாளர் டாக்டர் ராஜன், ஆறாவது வார்டு செயலாளர் நாகராஜ், நகர்மன்ற உறுப்பினர் ஏழாவது வார்டு செயலாளர் முருகசாமி, இருபத்தி மூன்றாவது வார்டு செயலாளர் பிரசன்னகுமார், தகவல் தொழில்நுட்ப ஈஸ்வரமூர்த்தி, துரை கதிர்வேல், அண்ணாதுரை மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். ராயபுரம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் எம் சுரேஷ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் இருநூறு ஏழைகளுக்கு அன்னதானமும் நூறு பெண்களுக்கு புடவையும் வழங்கினார். ராயபுரம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் எம் சுரேஷ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் வடசென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கட்பீஸ் கே விஜயராகவன் மற்றும் மாவட்ட கழக இணை செயலாளர் பி ஜெகன் அவர்கள் இருநூறு ஏழைகளுக்கு அன்னதானமும் நூறு பெண்களுக்கு புடவையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் கழக தோழர்களும் கிளை நிர்வாகிகளும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெறும் துணைவேந்தர்கள் மாநாட்டு துவக்க விழா மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இன்று தமிழகம் வந்துள்ளார். நீலகிரி மாவட்டம் உதகையில் நடைபெறும் துணைவேந்தர்கள் மாநாட்டு துவக்க விழா மற்றும் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்காக குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் இன்று தமிழகம் வந்துள்ளார். இந்நிலையில் டெல்லியில் இருந்து சிறப்பு விமானம் மூலம் கோயம்புத்தூர் விமான நிலையம் வந்தடைந்து குடியரசு துணைத் தலைவரை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மேற்கு மண்டல காவல்துறை தலைவர் செந்தில்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன், மாவட்ட காவல் ஆணையாளர் சரவணன் சுந்தர் ஆகியோர் வரவேற்றனர்.
கிருஷ்ணகிரியில் பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை பணியாளர் சங்கம் சார்பில் குடும்பத்துடன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் திமராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் ராஜமாணிக்கம், மாநில தலைவர் பாலசுப்ரமணி, மாநில செயலாளர் மகாதேவன், மாநில செயலாளர் செந்தில்நாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி கண்டனம் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நகர நிர்வாகி சலீம் தலைமையில் நடைபெற்ற இந்த தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவிற்கு சிறப்பழைப்பாளர்களாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட செயலாளர் சுரேஷ் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து இயற்கையான முறையில் தயார் செய்யப்பட்ட நீர்மோர், பாதாம் பால், ஃப்ரெஷ் மில்க் மற்றும் உடல் குளிர்ச்சியை ஏற்படுத்தும் தர்பூசணி, வாழைப்பழம், வெள்ளரிக்காய் உள்ளிட்ட பல்வேறு வகையான பழ வகைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். திருச்சியில் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தில் எழுபத்தி இரண்டாவது ஆண்டு நிறைவடைந்ததை ஒட்டி விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. திருச்சியில் மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்கத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய புள்ளியியல் அலுவலகத்தில் எழுபத்தி இரண்டாவது ஆண்டு நிறைவு அடைந்ததை ஒட்டி தேசிய புள்ளியியல் துறை விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலம் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் தொடங்கி கரூர் ரோடு கலைஞர் அறிவாலயம் வரை நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தை தேசிய புள்ளியியல் அலுவலக உதவி இயக்குநர் கே அர்ஜுனன் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருச்சிராப்பள்ளியில் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் துரை வைகோ எம்பி செய்தியாளர்களை சந்தித்து நிகழ்த்தினார். திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் துரை வைகோ எம்பி செய்தியாளர்கள் சந்திப்பு நிகழ்த்தினார். அப்பொழுது பேசிய அவர், திருச்சிராப்பள்ளி திருப்பதி இடையே வேலூர் அரக்கோணம் காட்பாடி வழித்தடத்தில் விரைவு ரயில் சேவையை இயக்க மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளதாகவும், மேலும் மூத்த குடிமகளுக்கு மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு ரயில் கட்டணத்தில் ஐம்பது சதவீத சலுகை வழங்க வலியுறுத்தியும் கோரிக்கை வைத்துள்ளதாக செய்தியாளர்களிடம் கூறினார். விழுப்புரம் மாவட்டத்தில் இயங்கும் நூற்று நாற்பத்தி நான்கு பள்ளியை சேர்ந்த அறுநூற்று பதினோரு தனியார் பள்ளி வாகனங்களின் தரம் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷேக் ஷேக் அப்துல் ரஹ்மான் அவர்கள் தலைமையில் ஆய்வு நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் இயங்கும் அனைத்து தனியார் பள்ளிகளின் அறுநூற்று பதினோரு வாகனங்கள் முழுமையாக இன்று கூட்டாய்வு செய்யப்பட்டு அதில் உள்ள குறைகளை கண்டறியப்பட்டு வரும் பத்தாம் நாட்களுக்குள் அந்தந்த பள்ளி நிர்வாகம் பள்ளி வாகனங்களை முழுமையாக சரி செய்து கொள்ள வேண்டும் என்றும், அப்படி சரி செய்யவில்லை என்றால் தொடர்ந்து ஆர் டி ஓ மூலம் மீண்டும் கள ஆய்வு செய்யப்பட்டு கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷே ஷேக் அப்துல் ரஹ்மான் கூறினார். தருமபுரி மாவட்ட நிர்வாகம் பள்ளிக்கல்வித்துறை நூலகத்துறை சார்பில் உலக புத்தக தினத்தை முன்னிட்டு புத்தகம் படிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்ச்சி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. தருமபுரி மாவட்ட நிர்வாகம் பள்ளிக்கல்வித்துறை நூலகத்துறை சார்பில் உலக புத்தக தினத்தை முன்னிட்டு புத்தகம் படிப்பதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்ச்சி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆயிரம் மாணவ மாணவியர் கலந்து கொண்டு ஒரே நேரத்தில் புத்தகம் வாசித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் தாகூர் புத்தக பேரவையின் தலைவர் தருமபுரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் திரு சிசுபாலன் அறி அறிவுடை நம்பி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆற்றூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட குட்டக்குழி கடந்தை கொட்டைக்குளத்தின் கரையில் மருத்துவ கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆற்றூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட குட்டக்குழி கடந்தை கொட்டைக்குளத்தின் கரையில் பிளாஸ்டிக் மற்றும் கழிவுப் பொருட்கள் ஆத்துடன் மருத்துவ கழிவுகளை ஒன்றாக கொட்டி விளைநிலத்தை பாழாக்கி வருகிறார்கள். எனவே இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னை சேத்துப்பட்டு மலையாள கிளப்பில் மக்களின் முதல்வர் மனிதநேய விழா கொண்டாடப்பட்டது. சென்னை சேத்துப்பட்டு மலையாள கிளப்பில் மக்களின் முதல்வர் மனிதநேய விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் we Sagar Egmore தெற்கு பகுதி திமுக கழக செயலாளர் தலைமை தாங்கினார். இதில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு முன்னிலையில் வகித்தார். கலைமாமணி ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் கவிதை உறவு மாத இதழ் ஆசிரியர் புகழ் அரங்கத்தை துவக்கி வைத்தார். விருதுநகர் எஸ்பி அலுவலகத்தில் திராவிட ஆதரவாளர் சுந்தரவள்ளி மீது பாஜக மகளிர் அணியினர் புகார் மனு அளித்தனர். விருதுநகர் எஸ்பி அலுவலகத்தில் திராவிட ஆதரவாளர்கள் சுந்தரவள்ளி மீது பாஜக மகளிர் அணியினர் புகார் மனு அளித்தனர். மேலும் புகார் மனுவில் இந்திய ராணுவத்தை களங்கப்படுத்தியது மட்டுமல்லாமல் மத்திய அரசை அரசியல் ஆதாயங்களுக்காக குறை கூறி இந்திய ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் கலவரத்தை தூண்டும் வகையில் செயல்படும் திராவிட கழகத்தை சேர்ந்த சுந்தரவள்ளி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குரோம்பேட்டையில் இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பில் காஷ்மீர் பகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேரை பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொன்றதாக கண்டித்தும் இறந்தவர்களுக்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்த வீர வணக்கம் செலுத்தினர். சென்னை அடுத்த குரோம்பேட்டை நாகப்பா நகர் பகுதியில் இந்து திராவிட மக்கள் கட்சி சார்பில் தேசிய தலைவர் ரமேஷ் பாபுஜி தலைமையில் காஷ்மீர் பகல்காம் சுற்றுலா பகுதிக்கு சென்ற சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேரை கண்மூடித்தனமாக கொடூரமான முறையில் சுட்டுக் கொன்றதை கண்டித்தும் இறந்தவர்களுக்கு மலர்தூவி அஞ்சலி செய்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் இந்து திராவிட மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தினர். கொடைக்கானலில் பூங்காவில் பூத்து குலுங்கும் வண்ண வண்ண மலர்களை கண்டு சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் வண்ண வண்ண மலர்களை கண்டு மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் வரும் மே மாதம் நடைபெறும் மலர் கண்காட்சிக்கு சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தளிக்கும் வகையில் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மலர்களை முன்பு வைத்து செல்ஃபி புகைப்படங்களை எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் விஷ்ணு துர்க்கையம்மன் நாற்பத்தி எட்டாம் நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தென்னிந்தியா கிராமம் செல்லும் சாலையில் கேலக்சி பார்ட்டி ஹால் பக்கத்தில் அமைந்துள்ள விஷ்ணு துர்க்கையம்மன் நாற்பத்தி எட்டாம் நாள் நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அதிகாலையில் விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு தண்ணீர், பால், திருநீர், தேன், மஞ்சள் இவை அனைத்தும் அபிஷேகம் நடைபெற்றது. கங்கவள்ளி பகுதியில் செம்மண் கடத்தலில் ஈடுபட்ட லாரியை கனிமவளத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். ஆத்தூர் கங்கவள்ளி பகுதியில் சில மாத காலமாக கனிமவள கொள்ளை நடைபெற்ற வண்ணமாக இருந்தது. இதில் லாரியின் அரசு அனுமதி பர்மிட் பெற்றுக்கொண்டு வெவ்வேறு லாரிகளை வைத்து அதிகப்படியான கனிம வளங்களை கொள்ளையடித்துள்ளார்கள். இதனால் அப்பகுதியில் இருக்கும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆகியோர் தொலைபேசி மூலமாக அதிகாரிகளுக்கு புகார் அளித்ததால் தகவலின் அடிப்படையில் கெங்கவள்ளி பகுதியில் பர்மிட் இல்லாத செம்மண் ஏற்றிய லாரியை பறிமுதல் செய்து கெங்கவள்ளி காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது.
செங்கல்பட்டில் ஐயாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்ட தர்பூசணி விவசாய நிலத்திலேயே விலை போகாமல் கைவிடப்பட்டதால் உரிய இழப்பீடு வழங்கக் கோரி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருக்கழுக்குன்றம், செய்யூர், அச்சரப்பாக்கம், மதுராந்தகம், திருப்போரூர், செங்கல்பட்டு ஆகிய வட்டங்களில் சுமார் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தர்பூசணி சாகுபடி செய்யப்பட்டது. இதில் முதல் கட்டமாக சாகுபடி செய்யப்பட்ட பத்து சதவீத தர்பூசணி மட்டுமே விற்பனையான நிலையில் அதன் பின்னர் பயிரிடப்பட்ட தர்பூசணிகள் தவறான பதிவு காரணமாக அறுவடை செய்யாமல் கைவிட்டனர். மேலும் இதுகுறித்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்கக் கோரி செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சேலம் ஆத்தூரில் பாரதிய ஜனதா கட்சியின் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்ணீர் அஞ்சலி ஊர்வலம் நடத்தினர். சேலம் கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் சண்முகநாதன் மற்றும் முன்னாள் நகர தலைவர் சபரி ராஜா வழிகாட்டுதலின்படி நகர தலைவர் சண்முக சுந்தரம் அவர்கள் முன்னிலையில் ஜம்மு காஷ்மீர் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்த இருபத்தி எட்டு பேருக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதியான முறையில் ஆத்தூர் நகர பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தில் இருந்து மணிகூண்டு வரையில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். ஆந்திர மாநிலம் என் டி ஆர் மாவட்டத்தின் ஜக்கையாபேட்டை நகரில் கூலி தொழிலாளர்கள் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டது. ஆந்திர மாநிலம் என் டி ஆர் மாவட்டத்தின் ஜக்கையாபேட்டை தெருவுக்கட்ட வீதியில் கூலி தொழிலாளர்கள் பணிக்கு செல்ல நின்று கொண்டிருந்தனர். அப்போது வேகமாக வந்த ஒரு கார் அவர் மீது மோதியது. இந்த விபத்தினால் நான்கு பேர் பலத்த காயமடைந்தனர். இதனிடையே இது தொடர்பான சிசிடிவி கேமராக்களில் பதிவாகிய காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஜக்கையாபேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை M L A A Sriram Rajagopal அரசு மருத்துவமனைக்கு வந்து அவர்களை பார்வையிட்டு சம்பவ விவரங்களை கேட்டறிந்து மேல் சிகிச்சைக்காக விஜயவாடா அரசு மருத்துவமனைக்கு அனுப்புமாறு மருத்துவரிடம் அறிவுறுத்தினார். சேலத்தில் இன்று மின் நுகர்வோர்களை பெரிதும் பாதிக்கும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் நடவடிக்கையை தமிழக முதல்வர் அவர்கள் உடனே தடுத்து நிறுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலத்தில் ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தால் குடிசைகள், விவசாயிகள், கைத்தறி விசைத்தறி தொழிலாளர்கள் பயன்பெற்று வருகின்ற வகையில் இலவச மின்சாரம் வழங்குதல் போன்றவைகள் ரத்தாகும் சூழ்நிலை ஏற்படும். எனவே மின் நுகர்வோர்கள் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கக்கூடிய ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் ஒன்றிய பிஜேபி அரசின் திட்டத்தை தடுத்து நிறுத்தி மக்களை பாதுகாக்க வேண்டுகிறோம் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை சவிதா பிசியோதெரபி கல்லூரி மாணவர்கள் முன்பு மூன்று பேர் உயிரிழந்தனர். சென்னை சவிதா பிசியோதெரபி கல்லூரியில் நான்காம் ஆண்டு படித்து வந்த இருபத்தைந்து மாணவர்களை நேற்று இரவு கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆழியார் அருகே உள்ள வால்பாறை சுற்றுலாவுக்கு புறப்பட்டனர். அப்பொழுது பொள்ளாச்சி ஆழியார் ஆற்றில் குளித்தபோது பரிதாபமாக மூழ்கி உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் உடல்களை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே தனியார் கல்லூரி வளாகத்தில் மாணவர்களுக்கு போதைப் பழக்கத்தில் இருந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக பதினோரு இளவட்ட கால்களை ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே நேரத்தில் தோளில் இரும்பு மனித கண்ணன்கள் உலக சாதனை படைத்துள்ளார். நாகர்கோவிலை அடுத்த தாமரை குட்டிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன்.
இவர் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார். மேலும் இவர் பதிமூன்று புள்ளி ஐந்து டன் கிலோ எடையுள்ள டயர் லாரியை கயிற்றால் கட்டி இழுத்து சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் உலக சாதனை முயற்சியாக ரோகிணி கல்லூரி வளாகத்தில் தொன்னூறு முதல் நூற்று நாற்பது கிலோ எடையுள்ள பதினோரு இளவ இளவட்ட கல்லை ஒன்றன் பின் ஒன்றாக ஒரே நேரத்தில் தோளில் தூக்கி உலக சாதனை படைத்துள்ளார். கன்னியாகுமரியில் தீவிரவாதத்தின் ஊடுருவலை தடுக்கும் ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதை தடுக்கவும் ஷாஜாக் ஆபரேஷன் கடலோர பாதுகாப்பு படையால் நடத்தப்பட்டு வருகிறது. கன்னியாகுமரியில் ஷஜாக் ஆபரேஷன் நடந்தது. இதில் சின்னமுட்டம் துறைமுகத்தில் இருந்து கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் இன்ஸ்பெக்டர் சாந்தி தலைமையில் போலீசார் அதிநவீன ரோந்து படகில் சென்று பைனாகுலர்கள் மூலம் கண்காணித்தும் ஷஜாக் ஆபரேஷனை நடத்தினர். மேலும் அவர்கள் கன்னியாகுமரி கடல் பகுதி மற்றும் கூடங்குளம் வரையிலான பகுதி வரை கண்காணிப்பில் ஈடுபட்டனர். பெரம்பலூர் கலெக்டர் ஆபீஸில் தாயார் மக்கள் உட்பட மூன்று பெண்கள் உடலில் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பெரம்பலூரை அடுத்த குன்னம் தாலுகாவிற்கு உட்பட்ட அசூர் கிராமத்தை சேர்ந்தவர் சின்னப்பிள்ளை. இவருக்கு மூன்று மகள்கள் உள்ளனர். இவரது கணவரான தேவேந்திரனுக்கு கடந்த சில ஆண்டுகளாகவே கல்லீரல் பிரச்சனையால் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் தேவேந்திரனின் தம்பியும் சின்னப்பிள்ளையின் கொழுந்தனாருமான தேவராஜும் அவரது மகன் பிரவீனும் சேர்ந்து கொண்டு சொத்து பிரச்சனை காரணமாக வீட்டை காலி செய்ய வலியுறுத்தி கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்னரே மிரட்டல் விடுத்துள்ளனர். இந்த நிலையில் விரக்தியான மனநிலையில் மூவரும் தாங்கள் கையில் கொண்டு வந்திருந்த பெட்ரோலை உடலில் ஊற்றிக்கொண்டு கலெக்டர் அலுவலக அறைவாயில் முன்பே தீக்குளிக்க முயன்றனர். இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பெரம்பலூர் போலீசார் மூன்று பெண்களிடமும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை ஆறு நாட்டு வேளாளர் சங்கத்தின் சார்பாக அப்பா குருபூஜை விழா நான்காம் ஆண்டு விழா சங்க திருமண மண்டபத்தில் சங்கத் தலைவர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்றது. சென்னை ஆறு நாட்டு வேளாளர் சங்கத்தின் சார்பாக அப்பர் குரு பூஜை விழா நான்காம் ஆண்டு விழா சங்க திருமண மண்டபத்தில் சங்கத் தலைவர் தவீரகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சங்க செயலாளர் அருள்குமார், துணைத் தலைவர் பெரியசாமி, துணை செயலாளர் சந்தோஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பூஜையை சங்க மகளிர் அணியினர் குத்துவிளக்கேற்றி வைக்க சங்க முன்னாள் செயலாளர் துரைராஜ் துவக்கி வைத்தார். நற்றுணையாவது நமச்சிவாயமே என்ற தலைப்பில் அப்பர் சுவாமிகளை பற்றிய ஆன்மீக சொற்பொழிவை சுமதி ஸ்ரீ சிறப்பாக செய்திருந்தார். சங்க செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பெருந்திரளான சமுதாய உறவினர் மக்கள் இதில் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் டி டி வி தினகரன் பேட்டியளித்தார். மயிலாடுதுறை தனியார் திருமண மண்டபத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் பாரிவள்ளல் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் பங்கேற்றார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த டி டி வி தினகரன், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் மோடி பிரதமராக வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து பணியாற்றினோம் என்றும், தமிழகத்தில் யாருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலை திமுக ஆட்சி நிலவி வருகிறது என தெரிவித்தார்.
பெரம்பலூரில் கோடையின் வெப்பத்தை தணிக்கும் வகையில் இயற்கையின் கொடையான பனை நுங்கு விற்பனை ஜோராக நடைபெற்று வருகிறது. பெரம்பலூரை அடுத்த வெள்ளிகண்டபுரம் பகுதியில் பனைமரங்கள் அதிகம் இருப்பதால் ஒரு மரத்திற்கு இருநூறு ரூபாய் விலை கொடுத்து பனை நுங்கை வெட்டி இறக்கி நகரப் பகுதிகளில் கொண்டு வந்து விற்பனை செய்வதாகவும் முருகன் என்ற நுங்கு வியாபாரி தெரிவித்திருக்கிறார். மேலும் இருபது ரூபாய்க்கு மூன்று நுங்கு என்று விற்பனை செய்யும் வியாபாரிகள் உடலுக்கு குளிர்ச்சி தரும் நுங்கை தங்களது உயிரை பணயம் வைத்து வெட்டி இறக்கி விற்பனை செய்து வருவது வரவேற்கத்தக்கது ஒன்றாகும். கோவையில் ஜான் ஜெபராஜ் மீது போடப்பட்டுள்ள போக்சோ வழக்கில் சந்தேகம் உள்ளது என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். கோவையில் மதபோதகர் ஜான் ஜெபராஜ் மீது இரண்டு சிறுமிகள் அளித்த புகாரின் பேரில் போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கத்தின் ஜான் ஜெபராஜ் மீது போடப்பட்டுள்ள வழக்கு காழ்ப்புணர்ச்சி காரணமாக பொய் வழக்காக புனைக்கப்பட்டு உள்ளதாகவும் அதில் தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாகவும், எனவே இந்த வழக்கை அரசு பரிசீலனை செய்து வழக்கின் உண்மை போக்கை என்ன என்பதை காவல்துறை வெளிப்படையாக கூற வேண்டும் என வலியுறுத்தி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.